மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது பேரல் நூறு ரூபாய்க்கு வாங்கி நமக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்தார். இது மன்மோகன் சிங் காலத்தில் நடந்தது. இன்றைக்கு பேரல் ரஷ்யாவிலிருந்தும் பிற நாடுகளிலிருந்தும் முப்பது நாற்பது டாலருக்கு வாங்க முடியும் என்கிற நிலையில் கச்சா எண்ணெய் விலை குறைவாக இருக்கிறது. ஆனால் பெட்ரோல் நமக்கு ஒரு லிட்டர் இன்றைக்கு நூறு ரூபாய் குறைத்து விற்க முடியவில்லை அவர்களால். இந்த லாபம் யாருக்கு போய் சேருகிறது? இவர்கள் விற்கிற இந்த வணிகத்தில் இந்த பெட்ரோலின் மூலமாக கிடைக்கிற லாபம் அம்பானிக்கு போய் சேருகிறது என்றால், அந்த ஒரு நபர் சம்பாதிப்பதற்கு மோடியும் அமித்ஷாவும் ஜெய்சங்கரும் எப்படி ஒத்துழைக்கிறார்கள்? வேறொன்றும் இல்லை, அம்பானியும் அதானியும் மோடியின் பினாமிகள். பினாமினா தெரியும் இல்லையா? மோடி தான் பேர்ல சொத்து வச்சுக்க முடியாது, அதனால இன்னொருத்தர் பேர்ல சொத்து வச்சுக்கிறார். அமித்ஷா தன்னுடைய பேர்ல சொத்து வச்சிருக்க முடியாது, அவருடைய மகன் தனியா நடத்துறாரு பெட்ரோல் பங்க். ஆனால் அந்த சொத்தை பெரிய தொழிலதிபர்கள் கணக்கில் காட்டுறது.